POTHIGAIMALAR Web டிவிக்காக செய்திகள் வாசிப்பது விழுப்புரத்திலிருந்து பொன்னுசாமி. இன்று விழுப்புரம் அரசு போக்குவரத்து கழக பணிமனை ஒன்றில் நடத்துனர் ஓட்டுநர்கள் ஓய்வறையை அமைச்சர் பொன்முடி திறந்து வைத்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது அவர் கூறுகையில்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து பதினேழு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் தமிழக முதலமைச்சராக இன்று இருந்த தலைவர் கலைஞர் அவர்களால் துவக்கி வைக்கப்பட்டது. அப்பொழுது பெரியார் போக்குவரத்து கழகமாக துவக்கி வைக்கப்பட்ட பொழுது பிறகு எந்த போக்குவரத்து கழகத்திற்கும் பெயர் சூட்டக்கூடாது என்ற அடிப்படையில் இது தமிழ்நாடு போக்குவரத்து கழகமாக, விழுப்புரம் போக்குவரத்து கழகம் தமிழ்நாடு போக்குவரத்து கழகமாக உருவாக்கப்பட்டது. இந்த போக்குவரத்து கழகம் ஐம்பது ஆண்டுகளாக முத முத போக்குவரத்து கழகத்தை அரசுடைமையாக்கியவரே நம்முடைய தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள்தான் என்பது எல்லோருக்கும் தெரியும். அந்த அடிப்படையில்தான் இன்று இந்த விழுப்புரம் போக்குவரத்து கழகம் கேட்டிங்கன்னா, இது அப்பெல்லாம் ஒருங்கிணைந்த மாவட்டமாக இருக்கிற பொழுது வேலூர் போன்ற மாவட்டங்களினுடைய போக்குவரத்து எல்லாம் கூட இந்த போக்குவரத்து கழகத்தின் கீழ் தான் அமைக்கப்பட்டது. அதற்கு பிறகுதான் அவைகளெல்லாம் கள்ளக்குறிச்சியிலேயும் திருவண்ணாமலையிலேயும் பல்வேறு பிரிவுகளும் உருவாக்கப்பட்டன. இந்த போக்குவரத்து கழகம் மிகச் சிறப்பாக செயல்பட்டது. போக்குவரத்து கழக ஊழியர்களுக்கெல்லாம் அவர்களுக்கு குறிப்பாக மற்ற அரசு ஊழியர்களுக்கு இருப்பதை போன்ற இணையான ஊதியம் வழங்கியதும் கலைஞர் ஆட்சிதான். அப்பொழுது நான் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்த காலத்தில் அரசு ஊழியர்களுக்கு இணையான சம்பளம் இங்கே வழங்கப்பட்டது. அதையும் நீங்கள் நினைவு கூற வேண்டும். அதே அடிப்படையில் தான் நாளைக்கு இங்கே ஓட்டுநர் தினம் கொண்டாடப்படவிருக்கிறது. அந்த ஓட்டுநர் தினத்தில் பழைய டிஏ, அந்த டிஏ பிரித்து வைக்கப்பட்டதெல்லாம் நாளையிலிருந்து வழங்கப்படவிருக்கிறது. டிஏ வழங்கப்படவிருக்கிறது. கலைஞர் வழியிலே ஆட்சி நடத்துகிற திராவிட மாடல் ஆட்சி நடத்துகிற நம்முடைய தமிழக முதலமைச்சர் தளபதி அவர்கள் புதிய பேருந்துகளை வாங்க வேண்டும் என்று ஆணையிட்டு நம்முடைய இந்த விழுப்புரம் தமிழ்நாடு பேருந்து கழகத்தில் மட்டும் அறுநூற்றி முப்பது புதிய பேருந்துகள் வாங்கப்பட்டிருக்கிறது. தமிழகத்தினுடைய போக்குவரத்து துறை அமைச்சராக இருக்கிற அன்பிற்குரிய சகோதரர் சிவசங்கர் அவர்கள் ஒவ்வொரு போக்குவரத்து கழகத்திலேயும் நேரடியிலே பார்வையிட்டு புதிய பேருந்துகளை எல்லாம் துவக்கி வைப்பதையும் நீங்கள் அறிவீர்கள். ஆகவே போக்குவரத்து கழகங்கள் அதிலே பணியாற்றுகிறவர்கள் அவருடைய கோரிக்கைகள் எல்லாம் இருக்கலாம். அவைகளையெல்லாம் போக்குவரத்து கழகத்தினுடைய நிதிநிலைக்கு ஏற்ப விரைவில் நிறைவேற்றி தமிழக முதலமைச்சர் அவர்கள் தயாராக இருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் இங்கே இருக்கிற இந்த விழுப்புரம் தமிழ்நாடு போக்குவரத்து கழகம் கிராமப்புறத்திலே இருப்பவர்களுக்கெல்லாம் மிக வசதியாக பேருந்துகளை இயக்கி கொண்டிருக்கிறது. குறிப்பாக கிராமப்புறங்களில் இருக்கிற மாணவர்களெல்லாம் வர வேண்டும் என்று அவர்களெல்லாம் கூட போக்குவரத்து வசதிகளை கேட்ட பொழுது, பேருந்து வசதிகளை கேட்ட பொழுது உடனடியாக அவைகளை எல்லாம் கொடுத்து உதவி வருவதுதான் இந்த விழுப்புரத்தில் இருக்கிற இந்த தமிழ்நாடு போக்குவரத்து கழகம். ஆக இந்த போக்குவரத்து கழகத்தில் இன்று இந்த ஏசி ரூம், குறிப்பாக இந்த விழுப்புரம் போக்குவரத்து கழகத்தை பொறுத்தவரையில் மொத்தம் ஐம்பத்தி ஏழு டெப்போக்கள் இருக்கின்றன. அந்த ஐம்பத்தி ஏழு டெப்போக்களில் இதுவரை முப்பத்தி ஐந்து அறைகள் இதுபோல் ஏசி செய்யப்பட்டிருக்கின்றன. இது முப்பத்தி ஆறாவது ஒன்றாக இன்று ஏசி செய்யப்பட்டிருக்கிறது. மற்றும் இருக்கிற அந்த விரைவிலே அவைகளுக்கான ஏற்பாடுகளும் செய்யப்படும் என்பதையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இது தொழிலாளர்களுடைய நலன் கருதி செய்யப்படுகிற ஒரு முக்கியமான ஏற்பாடு. ஒரு காலத்தில் தொழிலாளர்கள்னால் அங்கே இப்போ இங்கே ஜெயபுரத்திலே போக்குவரத்தில் தங்கிறதுக்கு கூட இடம் இல்லாமல் இருந்தது. அவர்களுக்கெல்லாம் வீட்டு வசதி போன்றவைகளையெல்லாம் செய்து கொடுத்தது கலைஞர் ஆட்சியில் தான். அந்த அடிப்படையில் தான் இன்றும் இது செயல்பட்டு கொண்டிருக்கிறது. மொத்தம் இதில் விழுப்புரம் ரீஜியனை பொறுத்தவரையில் பதிமூன்று டெப்போக்கள் இருக்கின்றன. பதிமூன்று அந்த பதிமூன்று டெப்போக்களில் மொத்தம் ஐந்து டெப்போக்களை தவிர மீதி இருக்கிற டெப்போக்களில் இந்த ஏசி அறைகள் துவக்கப்பட்டிருக்கின்றன.
மனசு மனசு லைட்டாக கை கையை கடி. ஆ
ஆகவே மேலும் இவைகளெல்லாம் வளருவதற்கு இங்கே இருக்கிற தொழிலாளர்கள் மற்றவர்களும் அவர்கள் மேலே இருக்கிற சிறு சிறு பிணக்குகளை எல்லாம் கூட தள்ளி வைத்துவிட்டு தமிழக அரசின் நடவடிக்கை எடுக்கிற தமிழக முதலமைச்சர் தளபதி அவர்கள் எடுக்கிற நடவடிக்கைகளுக்கு என்றும் ஆதரவாக இருக்க வேண்டும்.
டீ உட்காரு உட்காரு. ஏன் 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 ஏன்பா ஏன்பா
போக்குவரத்து துறையில் என்றாலே, போக்குவரத்திலே பணியாற்றுகிற ஊழியர்கள் என்றாலே அவர்களுக்காக நன்மை செய்தது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில்தான். கலைஞர் ஆட்சியிலிருந்து இன்று தளபதி ஆட்சி வரை அவர்கள் செய்கிற பணிகள் தான் இன்று அவர்களுக்கெல்லாம் சிறப்பாக அமைந்திருக்கிறது.
லைட்டாக லெஃப்டில் நோத்தான் கை வருது மனசு.
கிராமப்புறத்து மக்களுக்கும் போக்குவரத்து வசதிகள் எல்லாம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதற்கெல்லாம் காரணம் நம்முடைய தமிழகத்தின் முதலமைச்சர் தளபதி அவர்கள் என்பதை நடுநிலையோடு சிந்திப்பவர்கள் நன்கு அறிவார்கள்.
லைட்டாக லெஃப்டில் ஆ லஞ்ச்.
நன்றி, வணக்கம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள பொதிகை மலர் வெப் டிவியை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.